பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் மீனாட்சி நான் நின்று வந்திருக்கிறேன் குபேர தீபம் தொட்ட உனக்கு என்னுடைய அசரீரி வாக்கினை தருகிறேன் கேள் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் எல்லாம் நம் புத்திக்கும் யுகத்திற்கும் அப்பாற்பட்டது அவைகள் எல்லாம் அளவிட முடியாத நுட்பங்கள் வாய்ந்தவை ஆராய்ந்து பார்த்தால் அதன் அர்த்தம் உனக்கே விளங்கும் வாழ்க்கையில் உள்ள எண்ணங்களும் நினைப்புகளும் தராசு போல நடுநிலையாக இருக்க வேண்டும் கஷ்டத்திலும் வெற்றியிலும் தன்னிலை மாறாத உறுதி வேண்டும் ஜெயிப்பதற்காகவோ தோற்பதற்கோ யாரும் முதலில் இங்கு பெயர் கொண்டு பிறப்பது இல்லை நடுவில் வாழும் வாழ்க்கையில்தான் உன் வாழ்க்கை எந்த திசையில் போகும் என்று தீர்மானிக்கப்படும் நீ உயரமாய் எழுந்து நின்று வெல்லப்போகிறாய் குழந்தையே இது என் சத்திய வாக்கு நீ ஏன் இப்படி பயப்படுகிறாய் உன்னில்தான் நான் இருக்கிறேன் உன்னால் என்னை விட்டு எங்கேயும் அசையக்கூட முடியாது நீ என் உயிரில் உருவான என் உயிர் பிள்ளை உனக்கும் எனக்கும் எந்த பிரிவும் இல்லை அந்த வார்த்தைக்கு கூட இடமில்லை என்றும் நம் பந்தம் தொடரும் என் குழந்தையே வாழ்க்கையில் பாரமாய் இருப்பது இயல்புதான் ஆனால் நீயோ மனதில் பாரத்தை வைத்து என்ன கேட்பது என்று அறியாது மறத்துப்போய் இருக்கின்றாய் போன நெஞ்சமாய் நிற்கவா உன்னை உன்னோடு இருந்து அமைதியாக நான் வடிவமைத்து கொண்டு இருக்கிறேன் உன் வசம் பரவி நிற்கும் உன் பண்பு நலன்கள் எப்போதும் நேர்மறையாய் சிந்திக்க என்றும் என்றென்றும் நான் உன் அம்மா தான் இருப்பேன் உன் அன்பின் ஆழத்தையும் பக்தியின் தூய்மையையும் பலத்தையும் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை உன் அன்னை நான் அறிவேன் நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்தோடு எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ்வாய் எனது பக்தன் எப்படி இருந்தாலும் அவன் நல்லவனோ கெட்டவனோ அவன் என்னுடையவன் அவனுக்கும் எனக்கும் இடையே பேதம் எதுவும் இல்லை இப்போது அவன் பொறுப்பு முழுவதும் என்னிடமே உள்ளது உன் உச்சி முதல் உள்ளங்கால் வரை கவசமாக உன் அன்னை நான் இருக்கிறேன் உன் தொழில் எதுவானாலும் உன் வேலையை என்னுடையதாக மாற்றிவிடுகிறேன் பார்வையும் பார்க்கப்படும் பொருளும் நானாக இருக்கிறேன் இவ்வளவாக நான் உழைத்து கொண்டு இருப்பதால் பயம் ஏன் உனக்கு பயமற்ற இரு ஏக்கம் ஏன் எனக்காகவே ஏங்கு பரபரப்பு ஏன் உனக்கு என் மீதே மிக்க ஆவல் கொள் கவலை வேண்டாம் எனக்காகவே கவலைப்படு பரஸ்பர அனுகிரகத்தாலேயே நான் இருக்கிறேன் ஆத்மார்த்த அன்பு எங்கு உண்டோ அங்கு நானும் இருப்பேன் விசாலமான சிருஷ்டியில் நம்பிக்கையை உதவியாக கொண்டு என்னுள் நீ பிரவேசித்து விடு அதற்கு மேலாக வேண்டியதை உன் அன்னையான நான் பார்த்து கொள்கிறேன் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள் சந்தோஷம் இல்லாத இடத்தில் யாருக்கும் நிம்மதி இருக்காது பக்தி இல்லாத இடத்தில் சத்தியம் இருக்காது தியாக மனப்பான்மை இல்லாத இடத்தில் நிச்சயமாக அன்பும் இருக்காது அகங்காரம் என்ற வலையில் சிக்காதவர்கள் ஆண்டவனுடைய அரவணைப்பில் இருக்கும் பாக்கியத்தை பெறுகிறான்